Tamil Murasu வழங்கும் இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். சிங்கப்பூர் பூமலையை ஒட்டி அமைந்துள்ள ஜொகூர் அரச குடும்பத்துக்கு சொந்தமான 13 ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட நிலப்பகுதியை சிங்கப்பூர் அரசாங்கம் கையகப்படுத்தவிருக்கிறது. அந்த நிலப்பகுதிக்கு மாற்றாக அதற்கு அருகிலுள்ள 8.5 ஹெக்டேர் நிலப்பகுதி ஜொகூர் ஆட்சியாளருக்கு வழங்கப்படும். கட்டுப்பாட்டு ஆணையங்களின் ஒப்புதலுக்கு பிறகு அந்த நிலப்பரப்பில் அவர் மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்ள இயலும். Geylang Serai வட்டாரத்தில் உள்ள பல மாடி கார் நிறுத்தும் இடத்தில் புதிய மின்னிலக்க காவலாள் அறிமுகம் செய்யப்படவுள்ளது. முஸ்லிம் விவகாரங்களுக்கு பொறுப்பு வகிக்கும் தற்காலிக அமைச்சரும் உள்துறை மூத்த துணை அமைச்சருமான டாக்டர் ஃபைஷால் இப்ராஹிம் இதனை தெரிவித்தார். அதன்படி Geylang Serai உணவங்காடி நிலையம் மற்றும் சந்தை பகுதியை இணைக்கும் அடுக்குமாடி கார் நிறுத்தும் இடத்தில் வாகன நெரிசலை ஏற்படுத்தும் வாகன ஓட்டிகள் இனி அந்த மின்னிலக்க காவலாளியின் கண்காணிப்பு வளையத்திற்குள் வரவுள்ளனர். 7 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் உள்ள வீடுகளில் வேலை செய்யும் இல்ல பணிப்பெண்கள் தட்டம்மை தடுப்பூசி போட்டுக்கொள்வது கட்டாயமாகிறது. அதன்படி தட்டம்மை தடுப்பூசியை முழுமையாக போட்டுக்கொள்ளாத 7 வயது நிரம்பாத குழந்தைகளை கொண்ட வீடுகளில் பணியமர்த்தப்படும் வெளிநாட்டு பணிப்பெண்கள் அந்நோய்க்கு எதிரான தடுப்பாற்றல் பெற்றிருப்பதை முதலாளிகள் உறுதி செய்ய வேண்டும். அமெரிக்க வெளியுறவு அமைச்சு புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கை விசா மாணவர் பரிமாற்ற திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் விசா தொடர்பான செயல்முறையை மீண்டும் தொடங்கியுள்ளது. அதன் தொடர்பில் வெளிநாடுகளில் உள்ள அமெரிக்க தூதரகங்கள், துணை தூதரகங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. அனைத்துலக விண்வெளி மையத்திற்கு செல்லும் முதல் இந்தியர் எனும் பெருமையை பெறவிருக்கிறார் இந்திய விமானப்படை வீரரான சுபான்ஷு சுக்லா. அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான நாசா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலன் மூலம் 4 விண்வெளி வீரர்களை அனைத்துலக விண்வெளி நிலையத்துக்கு அனுப்ப திட்டமிட்டுள்ளது. இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசின் இணைய பக்கத்திலும் தொடர்ந்து இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக இளவரசி ஸ்டீபன்.